அன்சாரி நபி தோழர்கள் ஒருவர் கவலையோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னில வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ கவலையோட இருக்கீங்க அப்படின்னு. அந்த சாபி சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த உலகத்துல உங்களை பார்ப்பது உங்களுடன் இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா உங்க கூட இருந்தாதான் எங்களுக்கு ஒரு மன ஆறுதலே இருக்கின்றது. மறுமையில நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. அல்லாஹ் மகாம் மஹ்மூதா என்ற உயர்ந்த இடத்தை கொடுக்க இருக்கிறான். நீங்க உயர்ந்திருப்பீங்க, உங்க கூட நாங்க இருக்க முடியாது என்று கவலையை வெளி வெளிப்படுத்திய உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமா இருக்கிறாங்க. என்ன பதில் சொல்வது என்று தெரியாம மௌனமா இருக்காங்க. உடனே வானவர் ஜிப்ரைல் அல்லாஹ்விடமிருந்து செய்தியை கொண்டு வந்து விட்டார். வமை யுத்திஇல்லாஹ வ ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபிய்யீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் நபிமார்களுடன் சுஹதாக்களுடன் சாலிஹீன்களுடன் மறுமையில் இருப்பார்கள். ஆம், அன்பிற்குரியவர்கள், அத்தகைய நல்ல அடியார்களுடன் நாம் ஆவதற்கு முயற்சி செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.